Old is so கோல்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா மேடம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாராச்சும் child is gold, youth is gold அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, ஆல்வேஸ் ஓல்ட் is gold தான்.
அந்த எப்பவுமே ஓல்டு தாங்க கோல்டு. அவங்களோட அனுபவம் அனுபவங்கிறீங்களேங்க, அந்த அனுபவம் இங்க இருக்க நடுநிலை பருவத்திலோ இல்லை இளமை பருவத்தில் இருக்கவங்க யார்ட்டையாச்சும் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு தாங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நம்ம செய்யறோம். அதுல இருக்குங்க அவங்களுக்கு ஒரு இனிமை. அண்ணா ஹசாரே என்ற ஒரு முதுமை பருவத்துல இருந்தவர் தாங்க அந்த இந்த இடத்துல வந்து போராடினாரு அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். முதுமையை வந்து முதுமைன்னு நினைக்காதீங்க. அவங்களும் முதுமை மாதிரி இல்லைங்க, இளமை மாதிரி தாங்க அவங்களும் செயல்படுறாங்க. இந்த காலத்துல உங்களுக்கு எல்லா வித வசதியும் இயந்திரத்துல இருக்கு. ஆனா முதுமையில இருக்கிறவங்க அந்த ஒரு இயந்திரம் இருந்தாலுமே அம்மியில வந்து அரைப்பாங்க உட்காந்து. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு அந்த ஒரு உடல் பயிற்சி மாதிரிங்க அதுல அரைக்கிறது. இந்த காலத்துல கரண்ட் இல்லைன்னா கரண்ட் வந்தோடனே சட்னி அரைச்சு சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ற பருவம் தாங்க இந்த இளமை பருவமும் நடுநிலை பருவமும். எங்க பாட்டி தாங்க எனக்கு எல்லா வித ஹெல்ப்பும் பண்றது எங்க பாட்டிங்க. ஒரு ஹோட்டல்ல ஐம்பது ரூபா வேலைக்காக போறாங்க. அவங்க ஒரு நாள் வேலைக்கு போல அப்படின்னா அவங்களுக்கு அந்த சம்பளம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பொழப்புங்கிறதே ஓடாதுங்க. அந்த ஐம்பது ரூபா சம்பளத்துல என்னையும் படிக்க வைக்கிறாங்கங்க. அதுல தாங்க தெரியுது அந்த முதுமை. அதனாலதான் நான் அந்த Muthumai paruvam தான் இனிமையான பருவம் தருதுன்னு சொல்லிட்டு நான் இங்க பேச வர காரணமே அது ஒண்ணுதாங்க. பரவாயில்ல, எவ்வளவுதான் செலவானாலும் பரவாயில்ல, நான் கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டாலுங்கிறது உனக்கு தெரியக்கூடாது அந்த இடத்துல அவங்க நினைச்சு அவங்க கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டு எனக்கு முன்னாடி சிரிச்சு பேசுவாங்கங்க. அதை தாங்க நான் இனிமேன்னு சொல்றேன். அந்த இடத்துல இருக்குங்க இனிமே. அதை பத்தி தாங்க நான் இங்க பேச வந்திருக்கேன். அறுபதாம் கல்யாணம் நடத்தி பார்த்திருப்பீங்க. தன்னோட மகன், மக, பேரன், பேத்தி, கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, இவங்க எல்லாம் எடுத்தவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல மகன் மகன் எல்லாரும் ஒன்னா கூடியிருக்கும் போது அப்படியே ஒரு கலகலன்னு அந்த சத்தத்துல அவங்க சொல்லுவாங்க, ஏன் பேரங்க இவங்கெல்லாம், ஏன் பேத்திங்க, ஏன் கொள்ளு பேரன், ஏன் கொள்ளு பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள எழும்பாருங்க ஒரு சந்தோஷம். அதுதாங்க இனிமை. அது உங்க இளமை பருவத்திலோ இல்ல நடுநிலை பருவத்திலோ கிடைக்குதாங்க. என்னை பொறுத்தவரை குழந்தை பருவங்கிறது ஒரு கோமா ஸ்டேஜுங்க. என்ன பண்றோம் நமக்கே தெரியாது. அதானுங்க கோமா ஸ்டேஜ், அதுதாங்க Kulanthai paruvam. அடுத்து இளமை பருவம் சொன்னாங்க. பாம்பை கையில பிடிப்போம்னு கிக்கு கிக்குன்னு சொல்லுவீங்க. கடைசியில அவனுக்கு கடைக்கு சங்கு, அங்கதாங்க அவனுக்கு மிஞ்சும், சங்கு தாங்க மிஞ்சும் அந்த இளமை பருவத்துல. நடுநிலை பருவத்துல ஒரே பிரச்சனைங்க. பெத்த புள்ள, புள்ளைய பெக்கிறோம், புள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் அவனை படிக்க வைக்கணும். அது இந்த காலத்துல ஃபீஸ பார்த்தா கரண்ட் பில்லை விட அதிகமா இருக்குங்க. ஒரு வாழ்க்கையில பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா பிள்ளைக்கு கட்டக்கூடிய ஸ்கூல் ஃபீஸ் வந்து பதினஞ்சாயிரங்க. ஐயாயிரம் கடன் வாங்கி தாங்க. அந்த கடனை நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கவே அவ பல வருஷம் இருக்கணுங்க. அதுதாங்க நடுநிலை பருவம். அடுத்து திருமணம்னு எடுத்துக்கோங்க. இப்ப விற்கிற நகையில ஒரு கிராம் வாங்குறதுக்கே வந்து ரொம்ப சிரமமா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த இடத்துல அவன் எப்படி நகையை சேர்க்கணுங்கிற திங்க் திங்க் பண்றதுக்கு தாங்க அந்த இடத்துல அவங்களுக்கு காலம் கழியுதே தவிர, நான் என்ஜாய் பண்றேன்னு சொல்லி யாராச்சும் இங்க எந்திரிச்சு சொல்ல சொல்லுங்க பாவம், யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளை சந்தோஷப்படுத்துறேன் அப்படின்னு தாங்க அவங்க சொல்லுவாங்க. அதுதாங்க நடுநிலை பருவம். ஆனா எங்க முதுமை Muthumai paruvam அப்படிங்கிற வந்து அவங்க எல்லா வித கஷ்டத்தையும் தியாகத்தையும் விட்டு கொடுத்துட்டு தன்னோட முதுமை பருவத்தை தன்னோட பேரன் பேத்திக்காக இனிமையாக வாழக்கூடிய பருவம் தாங்க Muthumai paruvam.